ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஏ லெவல் வந்து ப்ரைவேட்டாக செய்கிறாக்களில் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸ்கூல் வைஸ் வந்து நாங்கள் பார்க்கல. ஏன்னு சொன்னால் ஸ்கூலுக்கு வந்து கோடு இருக்குது. ஸோ அவங்க அதன் மூலம் தான் சைன்இன் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் ப்ரைவேட் ஆக்களை எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அதில் சப்ஸ்கிரைப் என்ற பட்டன் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஆல் அண்ட் கொடுத்து விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, first of all வந்து உங்களோட கூகுள் குரோமுக்கு போங்க. கூகுள் குரோமுக்கு போயிட்டு அதில் A L online registration சொல்லி டைப் பண்ணுங்கள். A L online registration சொல்லி டைப் பண்ணுங்கள். ஆன்லைன் அட்மிஷன் என்றாலும் ஓகே தான். ஓகே, ஆன்லைன் அட்மிஷன் என்று டைப் பண்ணி போட்டு அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே அந்த வெப்சைட் வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டாகவே இருக்கிற website online application module department of examination சொல்லி இருக்கும் பாருங்கள். ஓகே, அதில் வந்தீங்கன்னு சொன்னால் முதலாவதே இருக்கும் பாருங்கள். அதில் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமினேஷன் தான் முதலாவது G C A L examination two thousand twenty டூன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் கோலிங்கன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி தான் இதை பர்சனல் அக்கௌண்ட் லாகின், கீழே வந்து ஸ்கூல் அக்கௌண்ட் லாகின், அது வந்து நாங்கள் செய்யலாது. ஸோ அந்த வேளை பர்சனல் அக்கௌண்ட் லாகின் வந்து நாங்கள் செய்யலாம். ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட என்ஐசி நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிக்கொள்ளலாம். ஆமாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ண போனீங்கன்னா அதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். உங்களோட நேம் கேட்பாங்க, நேம் கேட்பாங்க. அது நேம் எந்த நேமை நான் டைப் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து என்ஐசி நம்பர், உங்களோட என்ஐசி நம்பர் கேட்பாங்க, சரியாக டைப் பண்ணணும். ஓகே, இந்த என்ஐசி நம்பரை நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு வந்துட்டு அடுத்து வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க. மொபைல் நம்பர் என்னத்துக்குன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷனுக்காண்டி தான் அந்த மொபைல் நம்பர் வந்து கேட்குறவங்க கேட்டுட்டு கேட்பாங்க. கீழே பாருங்கள், சிட்டிசன் இருக்குது, டீச்சர் அல்லது சிட்டிசன். நீங்கள் சிட்டிசனுக்கே கொடுங்க. கொடுத்து போட்டு அதில் பாருங்கள் டிக் மார்க் ஒன்று இருக்குது, I agree term and condition சொல்லிவிட்டு கீழே ரெஜிஸ்டர் என்ற கொடுங்க, ரெஜிஸ்டர் நெக்ஸ்ட் என்று கொடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆக்டிவேஷனுக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் ஒன்று வரும். ஒரு ஆறு இலக்கங்கள் கொண்ட நம்பர் ஒன்று உங்களோட மொபைலுக்கு வந்து வரும். இந்த பாருங்கள், என் இதில் வந்துட்டு ஓகே, நான் இப்போ அதை டைப் பண்ண போகிறேன். இதில் டைப் பண்ணினா தான் என் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ் ஆகும். ஸோ அதை நான் இப்போ டைப் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், டைப் பண்ணிவிட்டு அதில் பாருங்கள் ஆக்டிவ் your அக்கௌண்ட்டுன்னு சொல்லி கிடக்குது. கீழே அந்த பச்சை க்ரீன் கலரில் கிடக்குது. அதை அதை வந்து டிக் பண்ணுங்கள். அதை டிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட ஓகே ஆகிட்டு, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஓகே ஆகிட்டு, அதாவது லொகின் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓகே ஆகிட்டு. அதில் கீழே பாருங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி இருக்குது, இன்னும் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்படி தான் வரும். இதில் மூன்று லாங்குவேஜ்லேயும் போட்டிருப்பாங்க. அதில் அந்த கண்டிஷன் மாதிரி சில போட்டிருப்பாங்க. அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது என்ன மாதிரி டெக்னிக்கல் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, மற்ற காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அது மூன்று லாங்குவேஜ்லேயும் இருக்குது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ கீழே பாருங்கள் வீடியோவும் இருக்குது, அந்த வீடியோவும் பார்க்கலாம் நீங்கள். அடுத்து நெக்ஸ்ட் அந்த கீழே பட்டன் இருக்குது பாருங்கள் ரெட் கலரில். ஓகே, அதை கொடுத்தோன்னே இதெல்லாம் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம். இதில் வந்து கொடுக்குறது வந்து எல்லாமே சரியாக கரெக்டாக வந்து கொடுக்கணும், டைப் பண்ணணும். ஒன்று பிழைச்சிச்சுன்னு சொன்னாலும் உங்களுக்கு வர்ற அப்ளிகேஷனில் வந்து எல்லாமே பிழைச்சி தான் வரும். ஸோ அதால் இது வந்து கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகே, உங்களோட டைட்டில் வந்து மிஸ்டரா மிஸ்ஸஸா என்னன்றாலும் உங்களுக்கு ஓகே. அதை நீங்கள் உங்களோட உங்களுக்கு எது சூட்டபுளோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ நான் என் நேம் அடிக்கிறேன். என் நேமை ஓகே, இந்த நேம் ஃபுல் நேம் வந்து டைப் பண்ணிட்டேன். நீங்கள் ஃபுல்லாகவே டைப் பண்ணுங்க, ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணிவிட்டு நான் இப்போ இந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து செலக்ட் பண்ணுறேன். டேட் ஆஃப் பர்த்தை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கொண்டு செலக்ட் பண்ணலாம். இயர், அதுக்கு பிறகு மந்த்தும் டேட்டும். ஓகே, நான் அதையும் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து ஜெண்டர் கேட்குறாங்க. ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்கும். ஓகே, நான் மேலே வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து உங்களோட இமெயில் ஐடி, இமெயில் அட்ரஸ் வந்து ஒரு வெலிடான அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் இன்னொரு இதான்னு சொன்னாலும் உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து அவங்க இன்னொரு இதாக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த உங்களோட மெயில் ஐடிக்கு தான் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. ஸோ மெயில் ஐடி வந்து நல்ல வெலிடான ஒரு மெயில் ஐடியை கொடுங்க. மற்ற வந்து உங்களோட வந்து போஸ்டல் டவுன், எந்த போஸ்டல் டவுன் வந்து ட்ரிங்கமல்லியை நான் கொடுக்குறேன். போஸ்டல் டவுன் ட்ரிங்கமல்லி. அதுக்கு மேலே பாருங்கள் அட்ரஸ், போஸ்ட் ப்ரைவேட் அட்ரஸ்ன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். ப்ரைவேட் அட்ரஸ் உங்களுக்கு டெலிஃபோன் நம்பர் இருந்தாலும் நீங்கள் டெலிஃபோன் நம்பரை கொடுக்கலாம். நான் இப்போ இந்த ப்ரைவேட் அட்ரஸை வந்து இதில் டைப் பண்ணுறேன். இந்த ப்ரைவேட் அட்ரஸை வந்து நான் டைப் பண்ணிட்டேன். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களோட ப்ரைவேட் அட்ரஸ் ஓகே, எந்த ப்ரைவேட் அட்ரஸை டைப் பண்ணிவிட்டேன். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டாக கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டாக கொடுத்தோன்னா உங்களோட டிஸ்ட்ரிக் கேட்பாங்க. டிஸ்ட்ரிக் அதாவது ஸ்டெப்ஸ் செகண்ட் அங்கே மேலே பாருங்கள் ரெட் கலராக வந்திருக்கு, சாரி ப்ளூ கலராக வந்திருக்கு. ஸ்டெப் செகண்டுக்கு போயிட்டு ஓகே, எந்த டிஸ்ட்ரிக் வந்து ட்ரிங்கமல்லி, நான் ட்ரிங்கமல்லியை கொடுக்குறேன். அடுத்த டவுன் கேட்பாங்க. டவுனில் வந்து நான் அதுவும் ட்ரிங்கமல்லியை தான் கொடுக்குறேன். அடுத்த வந்து எத்தனாவது தரம் நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து செய்கிறீங்க. இப்போ ஃபஸ்ட் டைம்னு சொல்லிக்கலாம், அது ஸ்கூலால் போடுவாங்க. நீங்கள் செகண்ட் டைமோ தேர்ட் அட்டெம்ப்டோ எதுண்டாலும் உங்களுக்கு ஓகே, நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அடுத்து ஏ are you special education needs என்று கேட்டிருக்காங்க, ஸ்டூடெண்டாண்டு கேட்டிருக்காங்க. அதாவது ஏதாவது விசேட தேவையுடையதா, இப்போ அங் அங்கவீனமாக இருக்கலாம், கண் தெரியா, அதாவது ஒரு கண் ஒரு பார்வை இழந்தவராக இருக்கலாம். அப்படி அந்த இதாண்ட ஜஸ்ட் ஜஸ்ட் கொடுத்துட்டு நோ நோண்டா நோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இதுதான் முக்கியமான இது. உங்களோட சப்ஜெக்ட் அதுகள் வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஓகே, அதில் மேலே பாருங்கள் மீடியம் கேட்டிருக்காங்க. அதில் நான் வந்து தமிழ் மீடியத்தை கொடுக்குறேன். கொடுத்துட்டு வந்து முதலாவது பாருங்க சப்ஜெக்ட் ஒன்னு கேட்டிருக்காங்க. நான் இதில் ஒரு சப்ஜெக்டை வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து ஃபிசிக்ஸை செலக்ட் பண்ணிட்டேன். அது என்ன மீடியத்தில் நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க, கீழேயே இருக்குது பாருங்கள். சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் மீடியம் வந்து இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் இருக்குது. நான் வந்து தமிழை வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாடம் வேணும்னு சொன்னாலும் நீங்கள் ஒரு சப்ஜெக்டவே தெரிவு பண்ணலாம். இப்போ நீங்கள் அஞ்சு சப்ஜெக்டுன்னு சொல்லிக்கலாம், அஞ்சு சப்ஜெக்டுக்குரிய காசு வந்து பே பண்ணணும். ஒன்று கண்டேக்கில் ஒரு சப்ஜெக்டுக்குரிய காசு வந்து பே பண்ணணும். ஓகே, இப்போ நான் மூன்றாவது சப்ஜெக்ட் செகண்ட் சப்ஜெக்டையும் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு அது என்ன மீடியம்ன்றதையும் நான் கொடுத்துட்டேன். அடுத்த மூன்றாவதாக செலக்ட் பண்ணிவிட்டு அதையும் நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஜென்ரல் அடுத்ததாக பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் டெஸ்ட் கேட்டிருக்காங்க. வேணும் ஜெஸ்ண்டா ஜெஸ் கொடுக்கலாம், நோண்டா நீங்கள் நோ கொடுக்கலாம். அடுத்து அடுத்து வந்து அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ், உங்களுக்கு இங்கிலீஷ் வேணுமென்னு சொன்னால் நீங்கள் அதுக்கும் ஜெஸ் கொடுத்து கொள்ளலாம். ஜென்ரல் டெஸ்ட்டுக்கு ஜென்ரல் டெஸ்ட் தமிழா இங்கிலீஷ் மீடியமான்னு சொல்லி அதையும் செலக்ட் பண்ணி கொள்ளலாம். அடுத்ததாக பாருங்கள், இவ்வளோ தான். இதுக்கேற்ற கீழே பாருங்கள், உங்களோட பேமெண்ட் வந்திருக்கு நானூறுரூவா உங்களோட பேமெண்ட். அதாவது இப்போ அஞ்சு பாடமும் செலக்ட் பண்ணினோம்னு சொன்னால் நானூறுரூவா பேமெண்ட். ஓகே, சப்ஜெக்ட்டுன்னு சொன்னால் இப்போ ஒரு பாடம்னு சொன்னால் I think நூற்றி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். சப்மிட்டை கொடுங்க. சப்மிட்டை கொடுத்த உடனே உங்களோட டீட்டெயில்ஸ் அப்படியே ஃபுல்லாக வரும். அதில் பேமெண்ட் பெண்டிங் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வரும். உங்களோட டீட்டெயில்ஸை பாருங்கள். டீட்டெயில்ஸ் பார்த்தா ஓகே, டீட்டெயில்ஸ் இப்போ அதில் பாருங்கள் பேமெண்ட் பெண்டிங் இது. இதில் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமும் வந்து பே பண்ணலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களோட க்ரெடிட் கார்டு மூலமும் வந்து நீங்கள் பே பண்ணி கொள்ளலாம். இந்த இதில் பாருங்கள், இதில் என்ன மீடியம்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து இதில் அப்படியே வரும். நீங்கள் அதை பார்க்கலாம். அதில் எதுவும் பிழைன்னு சொன்னால் திரும்ப நீங்கள் பேக் வந்து அதை வந்து ஓகே பண்ணி கொள்ளலாம். இப்போ நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் அதில் பாருங்கள் பே பை போஸ்டல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி இருக்குது பாருங்கள். அந்த இருக்குது அந்த கீழே பாருங்கள் சி how postal payment ஒர்க்ஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பிக்சர்ஸ் அடிப்படையில் வந்து வரும். எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து
பாருங்கள், ஸ்டெப் ஒன் அப்படின்ற மாதிரி.
ஸ்டெப் டூ த்ரீன்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
ஸோ அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் பார்த்து செஞ்சு கொள்ளலாம். அது எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து உங்களோட உங்களோட அப்ளிகேஷனுக்கு ஒரு கோடு ஒன்று தருவாங்க. அதாவது நீங்கள் இந்த பாருங்கள், இதில் ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று தருவாங்க, A W T nine A three. இதை என்ன செய்யணும், நீங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அந்த நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் உரிய காசையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பே பண்ணுவாங்க. பே பண்ணோன்னா உங்களுக்கு உங்களோட இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கல உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும்.
அடுத்த இன்னொரு ஆப்ஷன் வந்து கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மூலம் வந்து பே பண்ணுறது சொல்லி, அதாவது உங்களோட ஏடிஎம் கார்டு மூலம் பே பண்ணுறது. அதில் இருக்குது பாருங்கள், பே பை கிரெடிட் கார்டுன்னு சொல்லி இருக்குது. அதை கிளிக் பண்ணி.
இந்த மாதிரி தான் வரும். இந்த இப்படி நாங்கள் செஞ்சோன்னே அடுத்து வந்து credit card payment credit card பேமெண்ட்னு சொல்லியிருக்கு. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் வந்து உங்களோட கார்ட் நம்பர் முன்னுக்கு கார்ட்டில் வந்து பதினாறு இலக்கங்கள் கொண்ட கார்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரையும் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்து பதினாறு நம்பரை கொடுத்துட்டு முன்னுக்கு கார்ட்லேயே முன்னுக்கு இருக்கும். அதாவது இதுக்கு வந்து கூடுதலாக commercial bank, Sampath bank, H N B, okay, அந்த கார்டுகள் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அடுத்து அதில் முன்னுக்கே இயரும் எக்ஸ்பைரி டேட்டும் வந்து இருக்கும். எக்ஸ்பைரி டேட்டும் இருக்கும், எக்ஸ்பைரி மந்தும் எக்ஸ்பைரி இயரும் இருக்கும். அடுத்த கார்டு ஹோல்டர் நேம்ட பேரும் கேட்பாங்க. அதில் உங்களோட நேமை கொடுங்க. மற்ற செக்யூரிட்டி கோடுன்னு கேட்குறாங்க. அது என்னென்னு சொன்னால் உங்களோட கார்டை வந்து பேக் சைட் திருப்பினீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று இலக்கம் இருக்கும். அதாவது உங்களோட சைன் வச்சதுக்கு பக்கத்தில் மூன்று இலக்கம் ஒன்று இருக்கும். அந்த இலக்கத்தை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பே நோன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அந்த பே பே நோன்னு சொல்லியிருக்கு. அதை அந்த க்ரீன் கலரில் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுன்னு சொல்லி உங்களுக்கு இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அதாவது உங்களோட ஃபோனுக்கும் இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அது மட்டும் இல்லை, மேலே பாருங்கள் நீல கலரில் ஒரு இது இருக்குது. அதை வச்சு நீங்கள் பேமெண்ட் செஞ்சோன்னா அப்படித்தான் உங்களுக்கு வரும். வந்தோன்னா அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணி அதை அதை டவுன்லோடுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஏ லெவல் ஃபில் பண்ணின அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த இப்படித்தான் வரும். இப்படித்தான் நீங்கள் உங்களுக்கு ஷோ ஆகும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கணும். எக்ஸாமுக்கு போய்க்கலாம் கட்டாயம் இதை கொண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம், பாய்.